Praise the Lord. God bless you all. இன்றைக்கு உங்களோடு கூட பேசுவதற்கு கர்த்தர் எனக்கு கொடுத்த சுகத்திற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆல்மோஸ்ட் பத்து நாட்கள் பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால், த்ரோட் இன்ஃபெக்ஷனால் என்னுடைய குரல் பாதிக்கப்பட்டு என்னால் பேச முடியாமல் இருந்தது. சரியாக போய் இப்பொழுதும் என்னுடைய த்ரோட் கரகரன்னு தான் இருக்குது. அஹ், ஆனாலும் கர்த்தர் பேசுவதற்கு இன்றைக்கு எனக்கு கிருபை கொடுத்ததற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு வாசித்த சங்கீதம் சங்கீதம் ஐந்தாவது சங்கீதம், பதினைந்தாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம், லேட்டர் பார்ட், அதாவது பின்பகுதி. இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இப்படி செய்கிறவன், எப்படி செய்கிறவன் என்று பார்த்தோம்னா மேலே இருக்கிற இந்த நான்கு வசனங்கள், ஆல்மோஸ்ட் ஐந்து வசனங்களில் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். பாருங்க, முதல் வசனம் என்ன பார்க்கிறோம்? கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? உம்முடைய கூடாரம், சாங்சுரி, உம்முடைய கூடாரத்தில் யார் தங்குவான்? தேவனுடைய கூடாரத்தில் யார் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? பரிசுத்த பர்வதம் யார் வாசம் பண்ணுவான்னா, உத்தமனாய் நடந்து, உத்தமனாய் நடக்கணுமா? நீதியை நடப்பித்து, நீதியை நடப்பிக்கணும். மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. மனதார சத்தியத்தை பேசணும், பொய்யை அல்ல, உண்மைக்கு விரோதமாக அல்ல, உண்மையை மறைப்பது அல்ல. அஹ், மனதார இருதயத்தின் ஆழத்திலிருந்து உண்மையை பேசுகிறவன் தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமல், அடுத்தவர்களை குறித்து புறம் கூறுவது, ஒருவேளை அது உண்மையாக இருந்தா கூட புறங்கூறி திரிகிறவன் என்று சொல்லி வேதத்தில் ஒரு வசனத்தை பார்க்கிறோம். அது பாவம் என்று பார்க்கிறோம், புறம் கூறுவது. ம்? தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும். இந்தியில ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறேன், என்னன்னா, துஷ்மன் கஹா ஹை பகல் மே. துஷ்மன் எங்க இருக்கிறான்? அந்த துஷ்மனை, துஷ்மன் நமக்கு விரோதி யார் அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே இருப்பான். ஒருவேளை நம்ம தோழனை கூட இருக்கலாம். அஹ், தோழனுக்கு தீங்கு செய்யாமலும், தோழன்னு தெரியும், அவனுக்கு தீங்கு செய்யறது, தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ம்? தன் அயலான் மேல் அடுத்தவங்களை குறித்து நிந்தையான பேச்சு ஏதாவது இருக்கும், அந்த நிந்தையான பேச்சை எடுக்காமல் இருக்கிறவனா, ஐயோபா என்ன மனதில் குத்தப்படுகிற எத்தனை ஸ்லாண்டரிங், சொந்தங்களை குறித்து பந்தங்களை குறித்து ஸ்லாண்டரிங், நிந்தையான பேச்சை குறித்து எத்தனை பேசுகிறோம், எத்தனை பேசுகிறோம். நம் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாக இன்றைக்கு நாம் உணர்வடைவோம். உணர்வின் ஆவியானவர் நமக்கு உணர்வை தருவாராக. பேச்சை எடுக்காமலும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன். ஆகாதவன் அவனுக்கு தீர்ப்பானவனா. கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆகாதவன் தீர்ப்பானவன் தான், ஆனா கர்த்தருக்கு பயந்தவர்களை கனம் பண்ணுகிறான். யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ அவர்களை கனம் பண்ணுகிறான். அப்போ கர்த்தருக்கு பயப்படுறவன் எப்படி நடக்கிறான்? உத்தமனாய் நடக்கிறான். அடுத்தவங்களை குறித்து ஸ்லாண்டரிங் இல்லை, தேவையில்லாமல் புறம் கூறாமல் இருக்கிறான். கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும், ப்ராமிஸ் பண்ணதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் அதை செலுத்துகிறான். ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட சொல்கிறோம், இதை செஞ்சால் ஆண்டவரே நான் இதை செய்கிறேன் இல்லையா, காம்பன்சேஷன் கர்த்தர்கிட்ட ஒரு ஒரு ப்ராமிஸ் பண்ணுறோம். ஆனால் அதை நிவர்த்தி செய்கிறோமா, அதை நிறைவேற்றுகிறோமா? சொல்லிடுறோம், அதை நிறைவேற்றணும். ஒருத்தருக்கு ஆணையிட்டு சொன்னால் தனக்கு நஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் அதில் தவறாது இருக்கிறானா, தவறாமல் அந்த ப்ராமிஸை நிறைவேற்றுகிறவனாக இருக்கிறானா. அப்படி செய்கிறவனும் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும், தன் பணத்தை பணத்தை வட்டிக்கு கொடுக்கிறது, வட்டிக்கு கொடுக்கக்கூடாது. எதுவும் சொல்லுது, வட்டிக்கு கொடுக்கக்கூடாது. பேங்க் வட்டி மட்டும் வாங்கிக்கிறேன், அது பேங்க் வேறு இல்லையா? பேங்க்கில் நம்ம டெபாசிட் பண்ணுறோம், அதுக்கு வட்டி வருகிறது. ஆனால் இங்கே தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய், குற்றமில்லை இன்னசென்ட்டாக இருக்கிறான், அவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்குறது, பிரைபு, பரிதானம் வாங்காமலும் இருக்கிறவன், வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இப்படி செய்கிறவன் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லையா? பாருங்க, அதே அடுத்த அதிகாரம் பதினாறு எட்டுல என்ன வாசிக்கிறேன், எனக்கு மிகவும் பிடித்த வசனம். கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. இன்னொரு அருமையான வசனம், நான் அசைக்கப்படுவதில்லை, நான் உத்தமனாய் நடக்கிறேன், உத்தமனாய் நடப்பேன், நடக்கிறேன், இனியும் நடப்பேன். கர்த்தர் எனக்கு அதற்கு கிருபை செய்வார், கர்த்தர் எனக்கு அதற்கு கிருபை செய்வார். நாவினால் புறங்கூறாமலும் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும். நான் இப்படியெல்லாம் இருந்தால் அசைக்கப்படுவதில்லையா? தேவனுக்கு முன்பாக இருக்கும் பொழுது, தேவனை நம் முன்னால் நிறுத்தி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட பாவங்கள் நமக்குள் இருக்காது. கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்கு நன்றி செலுத்துகிறேன். சங்கீதம் பதினைந்து வாசித்து யார் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி அன்றைய வாசித்தோம்ப்பா. இப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு தாங்க, அசைக்கப்படாதபடிக்கு. சங்கீதம் பதினாறு எட்டிலே சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படியாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இன்றைக்கு இடைப்படுவாராக. கர்த்தர் எப்பொழுதும் முன்பாக வைத்தீங்கன்னா நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. God bless you.